போட கூட உங்களுக்கு எல்லாம் பஞ்சு டைலாக் வேணுமா? என்ன பஞ்சு டைலாக்?
நான் நினைச்சா இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அந்த மாதிரி ஏதாவது.
நீ பெரிய லார்டு லபகதாசு, நீ நினைச்ச உலகத்தையே புரட்டி போட்டுன்னு சுயபுராணம் பண்ணுமா? ஹிட்லர் எவ்வளவு பெரிய ஆளு, உலகத்தையே மிரட்டினா கடைசியில் சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். என்ன கேரக்டர் அதுக்கு தகுந்தபடி பேசுங்க. பஞ்சு டைலாக் டைலாக். கேமராமேன் லைட் திரும்புங்க.
டேய் இருடா, அவசரப்படாத.
சார், கஸ்டமர் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நீங்களா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்?
நாங்க தான். என்னது என் கடை இளநீல நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா? எந்திரா டேய்,
ஐயோ
இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு எடுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? எப்படிங்க? அஞ்சு ரூபாய் இளநீ மூன்று ரூபா, மூன்று ரூபாய் இளநீ ரெண்டு ரூபா, ஓசியில இளநீ கிடைச்சா எட்டு ரூபா கூட நீ வியாபாரம் பண்ணுவ.
கண்டுபிடிச்சிருங்கன்னு நான் முதல்ல சொன்னேனே. இவர் தான் கடையை போறோம், அதுல பாதி கொடுத்தா போதும் இந்த சொன்னாரு.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது? என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சிட்டியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு.
அண்ணே, எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தான் மன்னிச்சிருக்கேன், ஒரே ஒரு தரம்.
நீ என்ன பெரிய ஜட்ஜா? உனக்காக மன்னிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானா?
ஐயோ
இருங்கண்ணே, என் கையில தெம்பு இருக்கு, சொந்த கால்ல நின்னு போல பண்ண.
அப்ப நாங்கெல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம்? போடா.
அண்ணே, என்ன என்ன என்னண்ணே இளநீ வியாபாரத்தை விட்டுப்புட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன், மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம், நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யாரு அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல?
எப்பா, எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல, ஐயாடு சொல்லி வாங்கிட்டு வாங்கினே. நீங்க ஆமாண்ணே வாங்கண்ணே.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா? அவ்வளவு பெரிய பைனான்சரா?
பின்ன
அப்பா
வாங்கி வச்சா போயா. அண்ணா இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்து என்ன?
ஆ, அவர் மூடி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆளாகிர வேண்டிதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில நட்டா வச்சுட்டியாடா? போடா.
கையன் நின்னு கொடுத்தா
இந்தடா நாலா எடுத்து போடுறா, போடா. இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா.
நீயா நீயா நீயா
நீங்களா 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 நீங்களா?
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படிடா பேசும்? ஆடு இதுக்கு முன்னால பேசி நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடை வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே, ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து. எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி.
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே. யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ் வடுத்து.
திருவிழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, திருவிழா கூட்டத்திலே ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள், நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம். அதற்காகத்தான் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம்.
அம்மா, உன் புருஷன் பேரை எழுதியாவது காமிமா.
எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க.
எழுதி காட்டலன்னா எப்படிமா?
இந்த குரங்குக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்களேங்க.
இது அனுமாரு.
அது இல்லைங்க.
மங்கி.
அதுவும் இல்ல.
மாருதி.
அது இல்லைங்க. அது வந்து
இந்த நொய்யையோ நொய்யையோன்னு எனக்கு எரிச்சு வரும் பாத்துக்க. யார் சொல்லுமா?
குரங்கு குச்சியை தாண்டறப்ப சொல்வாங்களேங்க.
அடடே, மலையை தாண்டா ராமையா, கடலை தாண்டா ராமையான்னு சொல்லுவாங்களே.
ஆ, அதாங்க அதான்.
உன் புருஷன் பேர் ராமையாவா?
ஆ.
ஆள் எப்படி இருப்பான்? ஐயா ராமையா.
குடிச்சிட்டு வந்து கலண்டா பண்ணுவியா ராமையா? அத கூட மன்னிக்கிறாங்களா ராமையா?
ஐயோ, இது புடியா வர.
வேலை பார்க்கிற இடத்துல திருடி சீட்டு விளையாடியாம்டா, அதை கூட மன்னிச்சுட்டாங்களாம்டா ராமையா.
நிறுத்துடா நிறுத்துடா டேய்.
தூங்கும் போது உன் காட்டெருமை காலை தூக்கி அவங்க மேல போடுவியா? மூச்சு திணறினாலும் அதை கூட மன்னிச்சுட்டாங்கடா ராமையா.
வந்துட்டேன்டா, ஏடா அப்படி கத்துறீங்க?
ராமையா ஓ சாவையா, ராமையா ஓ சாவையா, பொண்டாட்டி தேடுதையா, பொண்டாட்டி தேடுதையா,
மேலே தேரே தூச்சுக்கு தையா, மேலே தேரே தூச்சுக்கு தையா.
என்ன இது?
இந்திடா.
இப்படிலாம் பண்ண வரமாட்டாங்க, அவங்களுக்கு புரிய முடியாது சொல்லுங்க.
டே, கொஞ்சம் முடி முளைச்சு கொஞ்சம் முளைக்காத மண்டையா, வர சீக்கிரமா.
யோ நிறுத்தியா நிறுத்தியா, நான் தான் வந்துட்டேன்ல. ஏய்யா கண்ணா பண்ணா பேசி மானத்தை வாங்குற? ஏண்டி எங்கடி போன?
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
ஐயா, என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சது ரொம்ப நன்றி. உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆள் இருக்கிறப்ப பார்த்தா ரொம்ப வசதியா தெரியுது, நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியா வாங்கிக்கங்க, ஏமாந்துடாதீங்க.
ஐயா, எங்களுக்குள்ள சண்டை வராம தனித்தனியாவே கொடுத்துருங்க.
ஐயா ஐயா போதும், எனக்கு கொடுத்துருங்கய்யா.
அப்படியா தம்பி?
ஆ, வாங்க வாங்க வாங்க.
முதல்ல நீங்க வாங்க வாங்க.
ஐயா ஒரு விஷயம், இங்க நான் தான் நிறைய வேலை செய்யறேன், எனக்கு தான் நிறைய கொடுக்கணும்.
நான் தூங்கி பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா. கல்யாணம் ஆன அன்னையில இருந்து அவ பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன். இன்னும் அவ ஓஞ்ச பாடு இல்ல. அவ தொல்லை பொறுக்க முடியாம நாகர்கோயில இருந்து இந்த திருவிழால கொண்டாந்து தொலைக்கணும்னு நினைச்சேன். கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டீங்களேடா.
அப்படியா? ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க.
சந்தர்ப்பமா கேட்க
டேய் எப்படி?
அண்ணே
டேய் நான் என்ன கமிஷனரா கேட்க போறேன்?
அது இல்ல அண்ணே.
டேய் என்னடா டேண்டா சின்ன பசங்க தெரியா இருக்குடா. டேய் டேய் இந்த எட்டி பாக்குற வேலையெல்லாம் வச்சுக்காத. எங்களுக்குள்ள கொஞ்சம் கூட குறை இருக்கும், அதை நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். என்ன
வாயா வா.
சார், அந்த பையன் என்னோட சர்வெண்ட்.
அப்படியா?
நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது.
இருக்காதா?
அவனை விட எனக்கு கம்மியா கொடுத்தீங்கன்னு வைங்க, அது எனக்கு மரியாதை குறைவு. அப்புறம் நான் வெளியில தலை காட்ட முடியாது.
உனக்கு கூட்டியே கொடுக்குறேன், இந்தா வா.
அதான்
அப்ப வரட்டுமா தம்பி?
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏய் வாடி போலாம்.
ஏண்டா சொல்ல
அண்ணே அண்ணே
அப்ப இருந்து நொன்னே நொன்னேங்கிறியே, அதுக்கு மேல ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற?
அண்ணே அண்ணேன்னு சொல்ல வருது, அடி வாங்குறது சொல்லவே வரலண்ணே.
நீ சொல்ல வந்தாலும் சொல்ல மாட்டியே, நானும் வாங்கட்டுமேன்னு உன் முடிவு. அவன் மனுஷனாடா, புல்டோசர் மாதிரி மேல வந்து ஏறிட்டானேடா.
என்னண்ணே வாங்கியாச்சா? ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கிருப்பீங்களா?
டேய்
வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க.
டேய்
அது என்ன, நான் ஒரு மனுஷன் இருக்கல, என்ன மறந்துடுறதா?
உட்கார்றா.
வாங்கினால ஆளுக்கு பாதி பாதியா கொடுத்துருங்க, இல்லைன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
டேய் ஆ அதான் நான் பிரிச்சு தான் கொடுக்க போறேன்.
அப்புறம் எதுக்கு பிசினஸ் சாக்குறீங்க? ஆ
அண்ணே
டேய் குடுறா உன் பங்க.
வாங்கணும் என்ன வாங்கணும்.
சரி விடு, ஏன் பங்க நான் தர்றேன். வாங்கிக்கடா. பிரிச்சா கேக்குற படுவா, உரிச்ச வாங்கிக்க.
அண்ணே குரங்கு பத்தி காமிக்காத, ஒரு தடவை கை தட்டுங்கோ.
பாடுவா ராஸ்கோல். இனிமே இந்த பக்கம் வந்த வாங்க ஐயா வாங்க, இளநீ சாப்பிடுங்க.
மஞ்ச காமலையா இளநீ சாப்பிடுங்க.
வீடு பத்தி எறிஞ்சா ஃபயர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்க, வயிறு பத்தி எறிஞ்சா எதை வச்சு அனுப்பீங்க? அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ். இத ஊத்தி அணைங்கோ. டேய் பாடுவா, உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்குடா வந்த?
அண்ணே, ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேனே, மன்னிச்சுக்கங்கண்ணே. இனிமேல் உங்க கால் கடியில நாயா கிடப்பண்ணே.
கால் கடியில் உட்கார்ந்து கடிச்சு வச்சுட்டு போலான்னா?
அப்படி எல்லாம் இல்லண்ணே.
நான் ஒரிஜினல் நாயை சேர்த்தாலும் சேர்ப்பேன், ஒன்ன சேர்க்க மாட்டேன். போடா. டேய் என்ன இந்த அதை வெட்டி கொடு.
ஒண்ணு இல்ல, கை வலிக்கணே. வாங்கம்மா வாங்க.
டேய் வெட்டுற மாதிரி அருவாள் ஆட்டினா யாரா வருவா? கீழே போடுறான்.
இந்தாப்பா ஒரு இளநீ கொடு.
நல்லா கேட்டுக்குங்கம்மா. புள்ளைய பார்த்தா கண்ணீர், தென்னைய பார்த்தா இளநீர்.
ஆமாம்மா, அடுப்புல வச்சா வெந்நீர், அதை கீழே இறக்கி வச்சா தண்ணீர். நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
ஏன்பா ஒரு எண்ணெய் என்ன விலை?
அஞ்சு ரூபாங்க.
அஞ்சு ரூபாயா? என்ன பாட்டு அநியாயமா இருக்குது.
எது அநியாயம்? பொழுது சாஞ்சா போதும், முப்பத்தி மூணு ரூபா கொடுத்து கோட்டர் வாங்கி குடிக்கிறியே, அது உன் குடலுக்கு அநியாயமா இது அநியாயமா?
அதுலயும் போதை ஏறலன்னா அதுல பாதி பதினேழு ரூபா கொடுத்து வாங்குறியே, அது அநியாயமா இது அநியாயமா?
தெரியாம கேட்டாங்க, என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு எல்லாம் வேண்டாம்.
ஓடா ஓடா ஓடா.
ஐயோ புல்லட்டு ஒருத்தன் அடிச்சான் புல்லட்டு.
நீ என் கேங்குன்னு அவனுக்கு தெரியுமா?
உன் கேங்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன மாங்கு மாங்கு அடிச்சான் புல்லட்டு.
எரிமலைன்னு தெரிஞ்சே எவனோ ஒருத்தன் எட்டி பார்த்துட்டான். அவனை நான் இப்ப பார்த்தாகணும். எங்கடா நம்ம கேங்கு? புறப்பட்டுச்சுடா புல்லட்டு.
புல்லட்டு இவன் தான் அடிச்சான் புல்லட்டு.
என்ன புல்லட்டு கம்மன் நிக்கிற?
கில்லட்டு வாங்க கூட காசு இல்லாதவங்கிட்ட எல்லாம் இந்த புல்லட்டு பேசினா நாளைக்கு வரலாறு என்ன தப்பா பேசும். நீயே கேள்றா.
எங்கால அடிச்சியா?
ஆமா அடிச்சேன்.
செய்த தப்பா அவனே ஒத்துக்கிட்டான். வாங்க போலாம்.
ஏய் நில்லுங்கடா, எவன்டா இதுல புல்லட்டு?
புல்லட்டை தெரியாதவன் தாதாவா இருக்க முடியாது. தாதாவா இல்லாதவன் கிட்ட இந்த புல்லட் பேச மாட்டான்டா. வாங்க போலாம்.
ஏய் மவனே, நீ இங்க வரியா இல்ல நாங்க வரட்டுமா?
ஏய் கேட்டுக்கடா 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 கேட்டுக்கடா. வாயில போட்டா சிக்லெட்டு, வாங்கி தின்னா கட்லெட்டு, பூந்து அடிக்கிறவன் தான் இந்த புல்லட்ரா.
ஏய்
புல்லட்டு முன்னாடி வச்ச கால பின்னாடி வைக்க கூடாது புல்லட்டு.
அப்ப சைடுல வச்சுக்கலாமாடா?
புல்லட் என்னைக்கும் மொப்பட் ஆக கூடாது. நீ யாருன்றத காட்டு புல்லட்டு.
ஆ ஏய் ஏன்டா என்ன தடுத்த? ஏன்டா என்ன தடுத்த? அட்ட டைம்ல ஜென்ம சனி, பூந்தி சனி, பாத சனி மூணையும் காட்டுவான்டா இந்த புல்லட்டு. ஏன்டா என்ன தடுத்தீங்க? ஏன் என்ன தடுத்தீங்க? சொல்றா சொல்றா. ஏய் அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்றா. அவனுல முடிச்சு வந்து உன்னை முடிக்கிறடா. டேய் டேய், அமைதியா இருக்கிற வரைக்கும் நான் மோருடா, பொங்கிட்டேன்னா நான் பீருடா. யாருடா இவனுக்கு சப்போர்ட்? சொல்றா, சொல்லு, யார் இவனுக்கு சப்போர்ட் சொல்லு. எந்திரிங்கடா, எந்திரிங்க. போயிட்டானடா அவன்.
போயிட்டான் புல்லட்டு.
செத்து போன உங்க பாட்டி மேல சத்தியமா ஆ ஆ வாடா, கவலைப்படாதீங்கடா.
போயிட்டான் புல்லட்டு.
உங்க எல்லாருக்கும் குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி தரேன் உங்க அக்கௌண்ட்ல. ஆஹா, ஏதாவது சீன் போடும்போதெல்லாம் கரெக்டா வந்து நிக்கிறானே, இவனை அவாய்ட் பண்றதுதான் பெட்டர். வாங்கடா. ஃப்ரெண்டு, தோஸ்து, ஆதி, பைக் புதுசா வாங்கினியா?
திருடிட்டு வந்தேன்.
திருடுறது ஏன் வேலை, நீ ஜோக் அடிக்காத.
நிஜமா இந்த மாதிரி பைக் ஓட்டணும்னு ரொம்ப நாளா ஆசை.
ம் ம்
பார்த்தேன், எவனும் இல்லை, அடிச்சிட்டேன்.
அது எவனாவது அடிச்சவங்கிட்ட போய் சொல்லு, நான் நம்ப மாட்டேன். இது புது பைக்கு, நான் ட்ரீட் கேப்பேன்னு நீ போய் சொல்ற.
சொன்னா நம்ப மாட்டேன், இதை புடி, உனக்கே தெரியும்.
ஓகே, நீ விளையிக்க, நான் விளையாண்டு பார்க்கிறேன். டேய், இது என்னங்கடா பைக்கு?
ஏதோ பிரெக்னன்ட் ஆன பசுமாடு மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட் வீல் செங்கல்பட்டுல இருக்குது, பேக் வீல் தாம்பரத்துல இருக்கு. இதை எப்படா ஓட்டுறது? ஏதோ தனி லாரியை வாங்கி ரீமாடல் பண்ணி சரவணா பாத்திர கடையில இருந்து சில பல எவர் சில்வர் ஐட்டங்களை வாங்கி ஃபிட்டிங் பண்ணிருக்கிறானுங்க. அண்ணா, உனக்கு ஒரு ரவுண்ட் வேணும்னா நான் வேணா ஓட்டி காட்டுறேன்.
ஏய், இது ஏன் பைக்குடா?
ஓம் பைக்கா? கடைசியா என்ன வேலைனா தருவேன். ஏய், நீ என்னை இப்ப அடிக்க போற மேட்டரை பப்ளிக் வாட்ச் பண்றாங்களா?
இல்ல.
அப்படின்னா வேணா ஒரு தடவை அடிச்சுக்கோ. All the best, keep it up. Aadhi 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 Aadhi, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
என்ன என்னாலே புரிஞ்சிக்க முடியல. அஞ்சலியை பாத்தியா?
ஒரு எலியும் பார்க்கல. உண்மையை சொல்லு. I love you சொல்லத்தானே அஞ்சலி தேடுற.
love பண்ணலன்னு சொல்றதுக்காக போயிட்டு இருக்கேன்.
ஆ, நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்ல.
ஏய் ம்
சதா சதா,
ம் என்ன நண்பா பயங்கர டென்ஷனா இருக்கிற?
அதை ஏன்பா கேட்கிற? ஆதி, எப்போவாது புல்லட் கண்ணில் தண்ணி பார்த்திருக்கியா? நாலு வயசுல அழுதது, அதுக்கப்புறம் இப்பதான்ப்பா அழுகுறேன்.
ஏன் என்னாச்சு?
சதாவை சுட்டு கொன்னுட்டாங்கப்பா.
உனக்கும் சதாவுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆதி, நல்ல வேளை இதை யாரும் கேட்கல. நார்த் மெட்ராஸ் ஃபுல்லா சதா கண்ட்ரோல், சவுத் மெட்ராஸ் ஃபுல்லா இந்த புல்லட் கண்ட்ரோல். ரெண்டு பேருமா போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டோ ஓட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தோம்ப்பா. இப்ப சதாவை போயிட்டான், விட்டு ஆட்டுறதுக்கு ஒரு விரல் குறைஞ்சு போச்சுப்பா.
அப்படியா? எப்படி சுட்டாங்க?
அதை ஏன் கேட்கிறேன், பெரிய கதை. ஒரு வண்டியில வந்த எதிரிகள்லாம் துப்பாக்கி எடுத்து சதாவை டுப்பு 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 டுப்புன்னு சுட ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. இந்த புல்லட் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பானா? கப்புன்னு உள்ள பூந்து டப்பு டப்பு டப்புன்னு ஏற மூணு புல்லட்டை பிடிச்சு மறுபடியும் ரிவால்வர் போட்டு செட் பண்ற கேப்ல சதாவை ஆப்படிச்சுட்டு போயிட்டாங்கப்பா. ஆனா அவனுங்களுக்கு நான் ஒரு மேப் போட்டு வச்சிருக்கேன். ஒரு நாள்
என்ன செஞ்சிருப்ப?
சொல்ல மாட்டேன், செய்வேன்.
எங்க செய்?
நீ குழந்தைப்பா, கிளாஸ்க்கு போ. இதெல்லாம் பெரிய மனுஷங்க செய்யறது.
டே, சதாவை கொன்னதே நான் தான்டா.
இத பார், நான் சோகமா இருக்கேன்றதுக்காக என்ன ஜோக் அடிச்சு சிரிக்க வைக்காத. கிளாஸ்க்கு போ.
உண்மையிலேயே இதுல தான் சுட்டேன்.
ஐயோ, பீச்சாங்கைய காட்டு, சோத்தாங்கை. டேய், ரெண்டு பேருக்கு டீ வாங்கிட்டு வாங்க, போங்கடா.
ஓகே ஓகே.
ஆதி, இனிமே பசங்க இருக்கும் போது இந்த மாதிரி மேஜிக் வித்தையெல்லாம் காட்டாதப்பா. ஏன்னா இப்பதான் நான் லைட்டா ரவுடிசம் டெவலப் பண்ணி டீ வரைக்கும் வந்திருக்கேன். அதை அப்படியே டிஃபன் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறேன், கெடுத்து விட்டுறாதப்பா.
இங்க பந்து பண்றேன் பந்தா பண்றதை விட்டுட்டு ஆர்டிஎக்ஸோட மார்க்கெட் ஏரியா போய் கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கணும்னு வச்சுக்க, அவருக்கு உடனே news போவோம்.
ஆ
உனக்கு டீ டிஃபன் என்ன பிரியாணியே வாங்கி கொடுப்பாரு.
thank you ஆதி. டாய், சதாவே செத்துட்டாரு, என்னடா கடை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இந்த புல்லட்டு புயலா மாறுறதுக்கு முன்னாடி எல்லாரும் சட்டரை போடுங்கடா. போடு.
இந்த புல்லட் ஆர்டிஎக்ஸ்க்காக உழைக்கும், அவன் சொல்ற திசைய தொலைக்குண்டா. எங்க போற?
ஆர்டிஎக்ஸ் அண்ணனை பார்க்க போறேன்.
என்ன மேட்டருக்கு?
சதாவா கொண்டது நான் தான், அதை பார்த்தது நீ தான் சொல்ல போறேன்.
கோல் மூட்டை போறது இவ்வளவு கூலா சொல்லிட்டு போறான். வரேன்டா.
பிச்சி.
இந்தாப்பா வழிக்கோ ரெண்டு ரெட்டுப்பா. நம்ம கடையில எல்லாமே வழக்கு தானே. சபாடா. ம் என்னப்பா இது, வழுக்கி அழுது கேட்டா எடுத்து வச்சிட்டியே. இந்தாப்பா, நீயாவது வழுக்கியா ஒரு இளநீர் வெட்டுப்பா. என்ன பாக்குற? என்னங்கடா இளநீர் கேட்டா முறைச்சு முறைச்சு பாக்குறீங்க? வர போறனுக்கெல்லாம் இளநீர் வெட்டி வெட்டி குடுக்குறீங்க. நான் காசு கொடுக்கல, நான் ஓசியா கேக்குறேன். வெட்டுடா நாயே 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 நாயே. இதுக்கு மேல வழுக்கையா வேணும்னா உன் தலை தாண்டா வெட்டணும். இதுக்கு மேல வழுக்க உலகத்திலேயே கிடையாதுடா. அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம், தேங்காவது கொடுங்க. கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, பொறிக்கிட்டு போடா போடா. இந்த பார், எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், என் இளநீ கடைக்கு ஏன் வழுக்கையா வந்தீங்க பொத்து விட்டுருவேன்.
அண்ணே வழுக்கையா விட்டுருங்க.
இந்த பாரு, இன்னொரு வழுக்க மாட்டேன், பொத்து மூளை உறிஞ்சு போடுவேன்.
அண்ணே விடுங்கண்ணே, கோபப்படாதீங்க, உட்காருங்கண்ணே.
இல்ல அவன் என்ன கேக்குறான் பாரு.
ஒரு இளநீ சாப்பிடுறீங்களா? ரொம்ப சூடா இருக்கீங்க.
டேய் காக்கா, எதுக்கு நீ ரொம்ப பறக்குற?
இல்ல ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன். வருஷம் பூரா உங்க கூடவே இருக்கிறவன் மனுஷனை பாக்காதீங்க, மனுஷனோட மறுபக்கத்தை பாருங்க.
டேய், சேவிங் பிளேடு கூட ஒரு பக்கம் சேவிங் பண்ணா மறுபக்கத்தை இன்னொரு நாளைக்கு சேவிங் பண்ணலாம். மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது? ஆமா, உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியும்.
குட்டிமா கைத்தட்டு.
போடா, எல்லாம் போச்சு.
யாரா அந்த தெய்வம்?
தெய்வமா? தெய்வம்னா நம்ம லட்சுமி அம்மா தான்.
இது வீட்டு தெய்வம்டா, நான் சொல்றது யூனிவர்சிட்டி தெய்வம். காலேஜில் காட்சி கொடுத்தோன்னா கையெடுத்து கும்பிட்டியே அந்த தெய்வம்.
யாரு இந்த குட்டி பிசா சொல்லிச்சா?
ம்
அதை வர்ற நீ அந்த கடவுளுக்கு அர்ச்சனை பண்றது தான் இந்த ஊருக்கே வந்தியா?
ஐயோ மணி, அபிஷேகம் இல்ல அர்ச்சனையும் இல்ல, சும்மா என் டேஸ்ட்டும் அவன் டேஸ்ட்டும் ஒன்னா இருந்துச்சு, அத சொன்னேன்.
என்ன டேஸ்ட்? மண்ணாங்கட்டி டேஸ்ட்டு. மழை வந்தா நினைச்சிட்டு மானங்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு மரத்தை சுத்தி சுத்தி டூயட் பண்ணலான்னு அவர்கிட்ட சொன்னீங்க. டே, இது ஒரு டேஸ்டாடா?
ஏண்டா காலேஜ் பொண்ணு பின்னால போய் கையெடுத்து கும்பிடுறியே, அசிங்கமா இல்ல உனக்கு?
ஒரு நிமிஷம். ம் மா, இந்த கையில காலில் விழுந்து பொம்பளை கரெக்ட் பண்றதெல்லாம் உன் புருஷன் பழக்கமே தவிர நமக்கு இல்ல.
சரி விடு, அப்புறம் என்னதான் பேசினேன்?
ம், எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ம் thanks தலைவா.
ஏய்
அந்த கம்ப்யூட்டர் பொண்ணு எப்படி காலேஜுக்கு வந்தான்னு தெரிஞ்சுக்கத்தான் ஒரு சின்ன டிராமா.
அம்மா தாயை ஆள விடுறியா?
ஏண்டா பொண்ணு நல்லா இருப்பாளா?
ஆ, என்னை விட நல்லாவே இருப்பா.
ஏய், ஒரு நாளைக்கு அதை வீட்டுக்கு கூட்டு வர சொல்லேன்.
ஏங்கண்ணா ஒரு நாள் அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாதா?
யோ ஏயா, அடா அடா அடா, சூப்பர் குடும்பமே அது. ஆ?